என்னத்தை கேட்டிய?
என்ன கேட்டாலும் சொல்லுவேன்.
நீ
என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்?
சரிடா, ரைட்டு. பொழுது போயிருச்சு, ஒண்ணு ஆகலையேன்னு பார்த்தேன், ஒண்ணு நடக்கலன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டாங்க. பேசுவோமா பேசுவோமான்னு இன்னைக்கு சாமியார் பக்கத்து உள்ள எல்லாம் கை தட்டுக்கையா? இன்னும் ஒரு முள்ள கை தட்டல. எங்க ஏன் பக்கத்து உள்ள ஆள் தட்டுங்க? பரவாயில்ல, நீயாவது மான மரியாதை காப்பாத்துனீங்க.
ஒரு ஓட்டு அது நல்ல ஓட்டா கள்ள ஓட்டான்னு தெரியல.
உனக்கு டெபாசிட்டே எழுந்து வச்சு அப்புறம் என்ன?
ஆக தம்பி யாருன்னு நான் கேட்டேன்.
ஆக அண்ணன் யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
எத்தனையோ விதமான பேச்சுக்கள் உண்டு. முகரே பேச போடுவேன்.
சாமியாரை கூட்டி வாங்கினா ரெவடி எல்லாம் கூட்டி வந்திருக்கீங்க.
என்ன பேச போற?
என்ன பேசணும்?
ஆளை பார்த்து எடை போடுறது மகா முட்டாள்தனம்.
சரி, ஆ
சரியா? இப்ப நான் சொல்வதற்காக நான் வந்திருக்கேன்.
நான் கேட்கறதுக்காக வந்திருக்கேன்.
அத கேளு, என்ன கேட்க போற?
அதான் சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
ஏதாவது கேட்டா தானே சொல்ல முடியும்.
ஐயா சொன்னாதானே கேட்க முடியும்.
ஐயா எதையுமே எதை எதை எங்கெங்க எப்ப எப்படி எப்படி சொல்லணுமோ அதாவது அங்கங்க அப்பப்ப அப்படி அப்படி சொன்னா தானே நல்லா இருக்கும்.
எதாவது எங்கெங்க சொல்லணுமோ அதாவது அங்கங்க சொன்னாதான், எதாவது எங்கெங்க கேட்கணுமோ அதாவது அங்கங்க கேட்க முடியும்.
அதனால நான் சொல்றேன்.
நான் அதனாலதான் கேட்கிறேன்.
என்ன கேட்ட?
என்ன சொன்னீங்க ஐயா?
இப்படி கேட்டதை நான் சொன்னேன்ல.
நீ சொன்னாதானே நான் கேட்கிறேன்.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்னத்தை கேட்ட?
ஏன் என்னத்தையே சொல்ல சொல்ல எதையாவது சொன்னா தான் நான் கேட்க முடியும்.
ஏ சொல்றியா இல்லையா? சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
சரி கேளு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நீ கேள்வி கேட்கிறியா?
ம், இல்ல யார் லூசுன்னே தெரியலையே.
தெரியணும்ல, தெரியணும்ல யாருன்னு.
சரி,
ரெண்டு பேர் இருந்தான். ஒருத்தன் பேரு நீ லூசு, இன்னும் ஒருத்தன் பேரு நான் லூசு அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தான்.
ஒத்துக்கிட்டா சரி. ஆ ஆ ஆ
அந்த நீ லூசு இருக்கா பாருங்க, அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவனை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துட்டாங்க. மீதம் இருக்கிறது யாரு? மீதம் இருக்கிறது யாரு?
யார் யார் இருந்தா வீட்டுல?
நீ லூசு, நான் லூசு அப்படி ரெண்டு பேர் இருந்தான்.
ஆ சரி.
அதுல நீ லூசு அப்படிங்கிறவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவனை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துட்டாங்க.
ஆ
மீதம் இருக்கிறது யாரு?
வீட்டுல இருக்கிறது நாலு லூசு.
ஒத்துக்கிட்டா சரி.
தாத்தா என்ன பெக்க பெக்கங்கிறீங்க? பேசாம இருக்கிறது இல்ல. நான் ரொம்ப கோபக்குரியான ஆளு.
நீங்க நல்லா குறி பாப்பீங்களாம்ல?
ஆமா, இங்க வாங்க.
ஆ, இருக்கிற குறிய பூரா.
நீங்க இப்ப இதை கேட்டீங்கல்ல, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன்.
சரி கேளுயா.
ஒருத்தர் ரெண்டு ஆடு வச்சிருந்தான்.
சரி சரி சரி
ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத. இத திரும்ப சொல்லாத ஆடு தண்ணி குடிக்க போய் செத்து போச்சு.
சரி திரும்ப சொல்லு.
அப்ப வீட்டுல இருந்த ஆடு பேரு அதான். ஒருத்தர் ரெண்டு ஆடு வச்சிருந்தா ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
சரி சரி
அப்ப திரும்ப சொல்லாத ஆடு செத்து போச்சு.
சரி திரும்ப சொல்லு.
வீட்டுல இருந்த ஆடு பேரு அதான். ஒருத்தர் ரெண்டு
தப்பல என்ன சொல்லிருக்க?
ஆடு வச்சே முடிச்சிருவேன் தெரியுமா?
திரும்ப சொல்லு அப்படின்னா அதனுடைய பேரத்தை நான் சொன்னேன். நீ கதையவே திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கிய.
அப்ப எது பேசினாலும் பேசுவீங்க.
என்ன பேச போற?
சாதாரண ஆளையா போட்டிருக்கீங்க என்ன? இன்னைக்கு வந்து வந்திருக்காப்ல என்ன சாதாரண ஆளா?
என்ன பேச போற?
அவர் யாரு? எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? ஆமா, ஏங்க இப்ப மிளகா பொடி எதுல எடுத்து வருது?
என்னையா? மிளகாயில இருந்து, மல்லியில இருந்து, கோதுமையில இருந்து.
மல்லிப்பொடி, கோதுமை பொடி, மூக்குப்பொடி,
ஓஹோ, இப்ப நான் கேட்கிறேன், தங்கத்தை உருக்குனா அதுல இருந்து என்ன வரும்?
என்ன? ஓஹோ, தங்க செயின் வரும். தங்க செயின் உருக்குனா தங்கம் வரும், வெள்ளி வரும்.
வெள்ளி வெள்ளி செயின் உருக்குனா, சைக்கிள் செயின் உருக்குனா
சை
சொல்லு.
சொல்லுப்பா.
தங்க செயினை உருக்குனா தங்க வரும், வெள்ளி செயினை உருக்குனா சைக்கிள் செயினை உருக்குனா வருமா?
வரும். வெள்ளி வரும், சரி. யோ, அது
வருமா? வருமா?
சொல்லு.
காட்டுல தீ வைத்தால் யோ வேகமா பேச.
காட்டுத்தீ, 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 வீட்டுத்தீ, வனத்தீ, தீ.
ஆ, காட்டுல தீ வைத்தால், வீட்டுல தீ வைத்தால், மரத்துல தீ வைத்தால், மட்டையில தீ வைத்தால், புல்லுல தீ வைத்தால்.
முட்டாப்பழ முட்டாப்பழ முகரை பாரு.
இனி அந்த ஆளு பேசினா பேசாம இருக்காப்ல, நாம பேசணும்னா அடிக்க அடிக்க வர்றாப்ல.
ஐயா, சொல்லுக்குள் சொல் சூழ்ச்சமம் அப்படின்னா பிரதமருங்க. உலகத்துல வந்து பேச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பலவிதமான பேச்சு உண்டு.
ஆ
அதுல பேசக்கூடாத பேச்சு என்ன?
சரி.
அதுதான் வெட்டி பேச்சு.
ஆ யாரு?
அது நீ நிறைய பேசுவேன்னு தெரியுறேன்.
நானா? உனக்கு என்ன தெரியும்?
இது தேவையில்லாத பேச்சு, இது தேவையில்லாத பேச்சு.
அது கிடையாது. நான் வந்து பேசாம போயிட்டு இருந்தேன்.
சரி
இப்ப வம்புழுத்தது யாரு? நீங்க தான்.
சரி,
என்ன தெரியும் உங்களுக்கு? கவி தெரியுமா?
ஓஹோ
குறள் தெரியுமா?
சரி. சங்கடத்துக்கு பிள்ளை பத்து வெங்கடாச்சலம்னு பேர் வச்சாங்க.
அப்படி கிடையாது.
அது மாதிரி இப்ப நீ போய்கிட்டு இருக்க.
விதிக்கு புள்ளைய பத்து வெங்கடாச்சலன் பேர் வச்சாங்க. வேது வேதுன்னா ஓது ஓதுங்க கூடாது.
சமைக்கவே தெரியாத மாமியா மருமக வச்ச குழம்பு சரியில்லை அப்படின்னால
அடி ஐயர் கடை சூப்பு ஐச வாங்கி சப்புன்னாங்க.
ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிக்க முடியாதவன் சொன்னானா காளை மாட்டை ஒத்த கையில நிப்பாட்டினவனு. அதெல்லாம் சாத்தியமா? இவனால ஆட்டுக்குட்டியவே பிடிக்க முடியல, இவன் போய் ஒரு காளை மாட்டை நான் ஒத்த கையில நிப்பாட்டினா இதெல்லாம் என்னையா சாத்தியா?
சரி. இப்ப பழமொழி பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இப்ப கே இப்ப கேட்டீங்கள,
இப்ப நான் நான் கேட்கறதுக்கு பதில் பேசணும்.
சரி
என்னை மாதிரி ஆளை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏ நீ பேசிய வாயா.
என்னையா பேச போற? என்ன பேச போற? பேசு.
இப்ப நான் கேட்கிற பழமொழியை நான் பாதி சொல்லுவேன், மீதி நீ சொல்லணும்.
சரி, ஓஹோ
சொன்னியனாதான் உனக்கு இந்த ஊர்ல சம்பளம்.
சரி சொல்லு பாப்பா.
இல்லைன்னு வச்சுக்கவே.
ஏ சொல்லியா முதல்ல சொல்லுங்க.
ஏ நான் சொல்றேன்.
அதே போல நான் பாடுற கவியில பாதியை நான் பாடுவேன், மீதி நீ பாடணும்.
பாடியா?
தயாரா? தயாரா?
தயார்.
இப்ப கவி தெரியுமா இல்ல குரல் தெரியுமான்னு கேட்டீங்களே.
சரி.
அகர முதல எழுத்தெல்லாம்
தகர சிலேட்டில் எழுதி பழகுக.
ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம்.
பேசியா?
அப்ப என்ன பேச பேசுவியா?
எந்த ஆளால் பேசுவேன்.
உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்க பாலும் தருவேன், பாலும் பருமை நானும் உனக்கு நான் தருவேன்.
இருக்கும் நட்பு.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூங்கி தனக்கு தனி மகனாக.
வேற வேற எனக்கு தெரிஞ்சதா பேசாத, தெரியாது பேசு.
சரி, அப்ப உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே சரி.
எல்லாமே தெரிஞ்சது பேசாத.
இது உனக்கு எனக்கு எதுக்கு வம்பு? இப்ப நான் பாடுறது எல்லாமே தெரியும்ல. நான் ஒரு கவி பாடுறேன், நீ ஒரு கவி பாடு, பிறகு நீ ஒரு கவி பாடு, நான் ஒரு கவி பாடுறேன்.
சரி பாரு.
ஆள் கொண்டா பாடுவோமா?
சரி.
வளைபட்ட கைய மாதோடு மக்கள் என தலைப்பட்டலிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டல சுர்ர முங்கிரியின் தொலைபற்றுருவ தொடு வேலவனே அப்படின்னு முருகப்பெருமானுடைய கவியை நாம்
இருவர் மண் செட்டிட ஒருவர் பண்டை ஈரைந்து மாதமாய் வைத்த சொல்லை அழகாய் இருப்பும் அந்த சொல்லை அரைக்காசை கூட ஆகாதென்று ஆனாய் பாம்பே.
ஆடுமறி வேலை சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வா தேயிலும் கதமா முகனே செருவில் சாடும் தன்னை யானை சகோதரன் அப்படின்னு.
ஓட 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாக்கு போட்ட நீயுமே.
என்ன அவ்வளவுதானா? ஒவ்வொரு முகமலர்ந்து உபசரி துணை பேசி உப்பில்லா குளித்தால் உண்பதே அமிர்தமாக பால் அன்னம்.
ஏ அண்ணே இது நல்லா இருக்காது. அப்புறம் இரு, ஒண்ணு கவி பேசணும், இல்ல திருக்குறள் பேசணும்.
சொல்றா. ஆ சரி.
அப்புறம் நோனி அத்துப்படம் தெரியுமா?
அப்ப ரெண்டையும் கலந்தா உன்னால முடியாதா?
அப்ப உனக்கு கவி மட்டும் இரு இரு இரு.
ஒண்ணு குரல், ஒண்ணு குரல் பேசணும்.
அப்ப உனக்கு கவி மட்டும் தான் தெரியுமா? சரி, ஏய் இருடா.
செந்தில் செந்தில் பொழந்துருவேன் பொழந்துருவேன்.
இப்ப கையண்டி பேசுற, கையண்டி பேசுற, முகரை பேத்து போடுவேன்.
ஏன் நீங்க என்ன
கவி பாடுனா கவி பாடுவே, குரல் பாடுனா குரல் பாடுவேன்னு சொன்னீங்களே, என்ன பாடுனாலும் பாடுவியா?
சரி இருங்க, நீங்க நீங்க கோ ஐயா நீங்க கோச்சுக்காதீங்க.
என்ன?
நீங்க சாமியாரு, உங்கள்ட்ட தெரியாம பேசிட்டேன்.
சரி
இங்க வாங்க, நான் பழமொழி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் நீங்க சரியான பதில சொல்லிருங்க.
சரி, கேளியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
சரி கேளியா? ஆ கேளு.
சொல்லிடுவாப்லையானே?
அதெல்லாம் கிளீனாக சொல்லுவார்ல. நீ புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்க, அவர் மதுரைக்காரு, உள்ளூர்காரு.
உனக்கே உனக்கே அம்புட்டு இருந்தா மதுரைக்காரனுக்கு எம்பிட்டு இருக்கேன்.
ஆ,
என்ன பேச போற? பேசு.
இது இதுக்கு எதுக்கியா ஊருக்குள்ள வம்புல் தூடுறீங்க?
பயந்துட்டு ஓடி போயிடாத. ஆ,
இப்ப என்ன கேட்டாலும் பேசுவீங்க.
ஏசியா?
மதுரையா புதுக்கோட்டையான்னு வம்புல் தூடுறீங்க.
ம்
ஆமாம்.
ம் சரி வாங்க, இப்படி வாங்க. என் பையனுக்கு பின்னாடி போறீங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஒரு பானை சோத்துக்கு இதுலயே உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு.
ஒரு சோறு பதம் அப்படின்னா என்ன? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் அல்ல.
கிடையாது.
என்ன?
எங்க நீ கேளு, நான் பாதி சரியா சொல்றேன்.
சட்டியில இருந்தா தான்.
என்னது சட்டியில
டேய், ஜட்டி என்பது வேறு, சட்டி என்பது வேறு, சஷ்டி என்பது வேறு. இப்ப நான் என்ன சொன்னேன்?
ஒரு பானை சோறு சொல்லியா போல கிடையாது.
ஒரு சோறு பதம்யா? என்ன கிடையாது?
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சட்டி குழம்பு.
தம்பி, நான் யாருன்னு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரியா, நான் யாருன்னு தெரியாம, நான் யாரு, என்னுடைய பேர் என்ன, என்னுடைய தரம் என்ன அப்படி தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, இல்லையா?
ஆமா, இவர் பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ஆரம்பத்துல பாடுனீங்களே, கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாருன்னு.
சாமி யாரு?
சாமி யார் தெரியுமா? தேவலோகத்துல இருந்து ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன் அப்படின்னா என்னை பார்த்த உடனே நீ என்ன பண்ணிருக்கணும்?
உங்களை பார்த்தவனே மண்டி போட்டு இல்ல
மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும்.
விழுந்து கும்பிடணுமா?
ஏய், நான் என்ன சொல்றேன் புரியுதா?
ஐயா மண்டி போட்டு கும்பிடணும்னு.
கிடையாதுயா, மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆனா இங்க இருக்கலே, இங்க பாருங்க, உங்க மண்டையும் என் மண்டையும் ஒரே மாதிரி இருக்குல்ல.
நீ என்ன? அது எப்படி ஒன்னாக? அது எப்படி ஒன்னாக?
ஏ
எனக்கு எவ்வளவு பெருமைகள் உண்டு இரியா.
சரி இருக்கட்டும்.
இப்பத்த நான் அது என்ன அது என்ன ஆட நாராயணா, அது என்னையா?
இவ்வளவு நேரம் நீ பார்க்கவே இல்லையாக்கும். இது என்ன?
ஜடா மகுடம் என்று பேரு.
எவனா சட்டார்னு கொட்டி விட்டானா?
ஏய், நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் அணிவது மணிமகுடம், என்னை போன்ற முனிவர்கள் அணிவது ஜடாமகுடம்.
சரி சரி, ஆ அதுக்கு ஆ இது வந்து மசூர்லவே அள்ளி முடிகிற உனக்கு என்னப்பா வந்துச்சு?
அதான் இது ஜடாமகுடம். அதுக்கு என்ன? அதுக்கு இது ஜடாமகுடம். அது என்ன ஐயா?
ஆ ஆ ஆ
பெண்கள் தான் போடுறாங்க, பின் கொண்ட சைடு கொண்ட அப்படின்னு. அதற்கு பேரு வேற. என்ன என்னையா?
சைடு கொண்டே சொல்லக்கூடாது, தப்பு, தமிழ்ல பேசணும்.
என்ன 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 சைடு கொண்ட போடலையா?
ஓர கொண்டை.
கிடையாது.
ஆ சரி விடுங்க.
சைடு கொண்ட போட்டவர் யாரு?
உங்க பேர் என்ன?
சைடு கொண்ட போட்டவர் யாரு?
அன்னைக்கு நான் ஊர்ல இல்ல.
மதுரை மீனாட்சி அம்மன்.
ஆ சரி சரி.
சைடுல போட்டா சரியா?
ஆ ஆ சரி, உங்க பேரு?
அப்படியே விஷயங்கள் உண்டு. என் பேர என் பேரை கேட்கிறீங்களா?
ஆ ஆ
என்ன என் பேரை நீ கேட்கிறேன், என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
மறந்துட்டாப்ல.
இல்லையா? இப்ப என் பேரை நீ கேட்கிறீங்களா, என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
ஏ ஏ ஐயோ, உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கு. உங்க பேரை நான் கேட்கல, உங்க பேரை சொல்லுங்கன்னு.
என்னையா? அப்ப கேட்காம நான் எப்படி சொல்ல முடியும்? இப்ப என் பேரை கேட்டே கேட்கலையா?
ஆ கேட்டேன். ஆ
கேட்டீல, நான் தர முடியாது.
நான் உண்மையாலுமே அங்கிட்டே இருந்திருக்கலாம்.
என்கிட்ட
இந்த ஆள் வந்தாலே வண்டியில ஏற மாட்டேன்னு என்னை வம்படியா வண்டியில ஏற்றி கூட்டி வந்தாப்புல. என்ன ஓ பேசா?
பேசு. வண்டியில் ஏற்றி கூட்டு வந்தேன்ல, பேசு.
ம், காலையில் வீட்டுக்கு போய் இருக்குது. என் மாமியா முகரையில தான் முழிச்சேன். இந்த லூசு முண்டையை தூக்கி போட்டு மிதிக்கிற முதிக்கல. ஐயா உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என்னையா என் பேரை நீ கேட்டையா கேட்கலையா?
கேட்டேன்.
நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா தான் எனக்கு.
சரி
இந்த பாடுபடுத்துறீங்க
இல்லையா? நீ கேட்டையில ஐயா கேட்க நீ என் பேர் நீ கேட்கல, என் பேர் கேட்கல.
ஐயா. உங்க பேரை நான் கேட்கலப்பா.
கேட்காம எப்படி நான் சொல்ல முடியும்? பேரு நீ கேட்கல, கேட்காம எப்படி நான் சொல்ல முடியும்?
ஆனா நூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு இந்த உழைப்பு உழைக்காது.
சரியா ஐயா? என்னைக்குமே அதை எதிர்பார்க்கிறேன்னு கிடையாது.
சரி, உங்க பேர் என்ன சொல்லுங்க.
என் பேர் என்னண்டு என் பேர் என்னன்னு எப்படி சொல்ல முடியுமா?
ஆ ஆ
சொல்ல முடியுமா? கேட்காம யாரா சொல்லுவாங்களா? கேட்காம யாரா சொல்லுவாங்களா?
இல்லை, நான் தான் கேட்குறேன்.
நான் தர முடியாது சொல்லிட்டேன் அப்பதையே.
எப்படி நாடகம் பத்து மணி வரையுமா? ஆ, உங்களுக்கு நல்லா இருக்கும், எனக்கு கடைசி பஸ் போயிடும். நீ பேசாம இருடா, சர்பத்தை குடிக்காத. ஐயா உங்க பேர் என்ன அது என்பதை கூறுங்கள்.
என்னையா என் பேரு என்ன அதுங்கிறது அதுவா இருந்தா நான் கூறிடுவேன். ஆனா என் பேர் அது இல்லையே.
கூறிராஜனா?
என் பேரு அதுவா இருந்தா அதை நான் கூறிடுவேன். என் பேரு அது இல்ல, அப்புறம் எப்படி நான் சொல்ல முடியும்?
ஐயா அப்பா பெரிய மனுஷன் தானே, பேசாம இருப்பான்.
என்ன
இங்க அந்த ஆள் நான் என்ன கேட்கிறேன், அந்த ஆள் என்ன சொல்றாப்ல?
ஏன் நீ கேட்டதுக்கு கேட்டதுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன்.
உன் பேர் என்ன? இப்ப இப்ப ஒண்ணு இல்ல, இதுக்கு பேர் என்ன?
கேட்டதுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன எதுக்கு பேரு?
ஒலி வாங்கி.
ஒலி வாங்கி.
அதுக்கு பேரு ஒலி பெருக்கி.
சரி சரி சரி.
அதுக்கு பேரு ஆல் ரவுண்டு. அதுக்கு பேரு ஆறு மணியம். அதுக்கு பேரு ஏன் ஆறு மணியன்னு வச்சாங்க?
ஏன் வச்சாங்க?
ஏன் வச்சாங்க?
ஏன்னா இசை மீட்டக்கூடிய கருவி.
கிடையாது.
என்ன?
ஆறு மணிக்கு முடிச்சிருவோம்.
ஆறு மணி வரையும் வாசிக்கிறதுனால அதுக்கு பேர் ஆறு மணி.
சரி,
அது மாதிரி இப்ப உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேர் என்ன?
ஆமா. இப்ப இது பேரை சொன்னது யாரு? நீ தான் சொன்ன. அது பேர் நீ தான் சொன்ன. இது பேர் நீ தான் சொன்ன. இது இப்ப எல்லா பேரும் தெரிஞ்ச உனக்கு என் பேர் தெரியாதா?
சோ ஐயோ. சரி, நீங்களே சொல்லுங்க உங்க பேரு.
என் பேரை கேட்காம எப்படி நானே சொன்னா அதுக்கு பேரு வேற.
ஐயா இதை பிடிச்சி.
என் பேரை யாருமே கேட்காம நம்மளா சொன்னோம்னா அதுக்கு பேரே வேற.
சரி, உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மன்.
நல்லா இருக்காப்லையா?
எங்க அப்பா நல்லா இருக்காருயா? ஆமையா? எங்க நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
அப்படி சொல்லணும்ல. அப்பா பார்த்துருக்கேன்ல, எனக்கு தெரியும்ல, எனக்கே தெரியும்.
யார? எங்க அப்பாவை எல்லோருக்குமே தெரியும். என்ன சொல்ற? எங்க அப்பா எங்க பார்த்த?
நான் பார்த்துருக்கேன்ல, எனக்கு தெரியாதாக்கும்?
எங்க பார்த்த? எங்க பார்த்தேன்னு கேட்டேன்.
அட பார்த்துருக்கேங்கிறேன். அப்புறம்
எங்கயா பார்த்த? எங்க பார்த்த?
நான் அப்புறம் சொல்லிவிடுவேன்.
சும்மா சொல்லு. பார்த்தேன்னு சொன்னீங்களே, எங்க அப்பா நீ எங்க பார்த்தையோ பார்த்த இடத்த சொல்லு.
ஆ நிஜமாவே வா சொல்லிடவா?
ஆ சொல்லு. சொல்லியா?
டேய் முட்டாப்பனே சொல்ற
நல்லா தெரியும் உங்க அப்பாவை.
சொல்லியா முதல்ல எங்க பார்த்த?
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட்டு.
என்ன ஏய் எங்க அட நாராயண என்ன சொல்ற?
ஆமா,
எங்க அப்பாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னை போன்ற முனிவர்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டு தவம் இருக்கணும்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுயா.
அப்புறம்
காலையில வா, உங்க அப்பா பாரு மதுரை ஒயின் ஷாப்ல கட்டி அஞ்சு ரூபா காசு கட்டுக்கு தெரியுவாப்ல.
முகரை முகரை பேத்துருவேன். என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? ஒரு சௌரியத்தை வச்சிருந்தேன். எங்க அப்பா எங்க பார்த்தா?
மதுரை ஒயின் ஷாப்ல பூஞ்சோலை
ஏய்
அகர ஆறுமுகம் கூட.
ஆளப்பாரு
இந்த அந்த பையனோட இருந்தாப்ல அகர ஆறுமுகத்தோட
வாய முடியா? அது கிடையாதுயா.
கனலில் கருவாகி எங்க இருக்கார்?
எங்க அப்பா எங்க இருக்காரு தெரியுமா? மேலோகத்துல இருக்காருயா.
மண்ணை படைத்தது, பொன்னை படைத்தது, உங்களை படைத்தது.
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
அப்படியா?
ஆமையா, சத்தியமாக.
நெசமாவா? மண்ணை படைத்தது யாரு?
எங்கப்பா அப்பா, எங்கப்பா உன்னைய படைச்சதுன்னா திரும்புங்க பார்க்கணும்ல, பார்த்தாலும் சொல்ல முடியும்.
பொன்னை படைத்தது, உங்களை படைத்தது, என்னை படைத்தது.
அப்படி குனியா பழக்கம் தோசம். உன்னை படைச்சது எங்கப்பா தாயா?
மண்ணை படைச்சது யாரு?
எங்கப்பா, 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 எங்க அப்பா, எங்க அப்பா.
பொண்ணை படைச்சது யாரு? உங்களை படைச்சது யாரு? என்னைய படைச்சது, என்னைய படைச்சது. எங்க அப்பா என்ன மயிறு புடுங்க போனா?
ஏ உங்க அப்பா எங்க உங்க அப்பா போய் கேளியா? நீ யாருக்கு பிறந்தன்னு உங்க அம்மாவுக்கே தெரியாது.
அப்ப உங்க அம்மா கோத்தானா நல்லா இருக்காது தெரியுமா?
எசமதாயா, நீ யாருக்கு பிறந்தன்னு உங்க அம்மாவுக்கே தெரியாது.
ஏன் தூங்கிருச்சா?
அது உங்க அம்மா தான் கேட்கணும்.
இப்ப உங்க அப்பா படைச்சாரு நீங்கல்ல, அது எப்படி?
ஆமா, ஊரறிய செய்வது உங்க அப்பா, ஒருத்தருக்குமே தெரியாமல் செய்வது எங்க அப்பா.
சரி, களவாணி பயலு.
ஏய்,
சரி சரி,
ஊரறிய உங்க அப்பா என்ன செய்யறாரு?
என்ன சரி?
பெரியவர்களை வரவழைத்து நாலு பேர் முன்னால உங்க அப்பா உங்க அம்மா கழுத்துல தாலி கட்டுறாரு.
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், நாலு பேருக்கு முன்னாடி செய்யும் போது சங்கட்டமா இருக்காதா?
இல்லையா? ஏய், நாலு பேருக்கு முன்னால உங்க அப்பா உங்க அம்மா கழுத்துல தாலி கட்டுறாரு. அது வந்து ஊரறிய செய்வது, ஒருத்தருக்குமே தெரியாம நாங்க செய்யறது யாருக்குமே தெரியாது.
ஆ சரி சரி. ஆ ஆமா உண்மைதான்.
ஆமா, தெரியாதியா?
நீங்க செய்யறதான் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எப்படி செய்றியே, எங்க போய் செய்றியேன்னே தெரிய மாட்டேங்குது.
யாரு கண்களுக்குமே தெரியாது. அப்படி ஓ
நான் நான் செஞ்சா மட்டும் செல்லுல போட்டு எடுத்து புழுக்க அனுப்பிச்சிடுறாங்க.
ஆக அப்படி ஒவ்வொரு ஜீவன்களுக்குமே அண்டத்துல பிண்டத்தை பிடிச்சு போடுவது எங்க அப்பாவுடைய வேலை.
சரி, எங்க அப்பா எங்க இருந்து செய்யறாரு?
உங்க அப்பா பூலோக கீழ இருந்து, ஆமையா மேல இருந்து.
எங்க அப்பா கீழே இருந்து. உங்க அப்பா நான் சொல்லல, அவ்வளவு பெருசு போல இருக்கியா?
ரொம்ப பெருசு மனசாகப்பட்டது மனசு.
மனசு மனசு.
இப்ப ஆமையா தேவலோக முனிவன் நாரத மகா முனிவன்.
ம் சரி, உங்க அப்பா வந்து பிரம்மா, உங்க பேரு நாரதர். ம் மேல ஒருத்தர் இருந்து வந்திருக்கீங்க.
ஆமையா,
அப்பா பேரு பிரம்மா, உங்க பேரு நாரதர், உங்க அம்மா பேரு ம் ம் களவாணியா?
ஆமாங்க. கலைவாணி எங்க அம்மா களவாணி. ஏய் கலைவாணியா? களவாணியா?
சரி, அப்ப நாரதர்ன்ட்டிய இவ்வளவு நேரம் சிரிக்கிறதுக்காக பேசணும்.
கலைவாணி. சரி சரி
என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர்ல அறிவாளி எல்லாம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் ஏகப்பட்ட நாடகம் பார்த்தவங்க, ஏகப்பட்ட நாரதரை பார்த்துருப்பாங்க, ஏகப்பட்ட பப்பனை பார்த்துருப்பாங்க.
சரி
நம்மெல்லாம் இப்பதான் வந்திருக்கோம்.
சரி.
ஒரு ரெண்டு விஷயம் நல்ல தெளிவான விஷயம் பேசிட்டு போவோமாப்பா? சரி, எத்தனை புராணம் படிச்சிருக்கீங்க?
புராணம் என்பது பதினெட்டு.
படிக்க கிடையாது, படிக்க கிடையாது. நீ எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிறணும்.
போயாங்கிட்டு போல.
புராணத்தை உருவாக்கக்கூடியவன் நான்.
ஏ சும்மா இரு சாமி.
புராணத்தை உருவாக்கக்கூடியவன் நல்லா தெரியுமா? எனக்கென்று ஒரு புராணம் உண்டு, எல்லாம் தெரியும்.
அப்ப எல்லாமே தெரியுமா?
என்ன கேட்க போற, என்ன பேச போற
நெசமா நெசமா தெரியும். சரி, எல்லாமே தெரியும்.
தெரியுமியா?
மதுரை தெரியுமா?
என்னையா தெரியாத ஆள் இருக்க முடியுமா?
மதுரை மாட்டுத்தாவணி தெரியுமா?
ஏய், இப்ப என்ன கேட்க போற கேள்வி தெரியும் தெரியும்.
நான் கேட்கறதுக்கு பதில். மதுரை தெரியும்ல, மாட்டுத்தாவணி தெரியும்ல? சரி, அங்க முனுசாமி இருக்காப்லையா, அவரை தெரியுமா?
மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மதுரையை பத்தி எவ்வளவு விஷயங்கள் உண்டு. அப்படி சொல்ல பாரு, மதுரை அப்படின்னு, மதுரை என்று சொன்னாலே எல்லோருக்குமே நினைவு வருவது என்ன?
ம், எனக்கு மட்டும் பூஞ்சோலை தான் ஞாபகத்துக்கு.
அன்னை மீனாட்சி அம்மன். ஆஹ் ஏன்னா உன் புத்தி அங்கதானே ஓடும்.
சரி, இந்த கோயில் கும்பாபிஷேகம், காது குத்து, எதுக்கெல்லாம் வாழை மரம் கட்டுறாங்கல்ல, வாழை மரம் எதுக்காக கட்டுறாங்க?
சரி, ஆமா,
சரியான பதில நீ சொல்லு. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
வாழை மரத்தினுடைய தன்மை என்ன?
ம்,
கவிஞர்கள் பாடலாகவே பாடியது உண்டு.
என்னன்னு?
வாழையடி வாழையாக வாழணும் என்றுதானே வாசலிலே வாழை மரம் கட்டித்தான் வைக்கிறாங்க அப்படின்னு பாடலாகவே பாடியது உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அடுத்தடுத்து வாழையடி வாழையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
சரி, என்ன
எந்த ஒரு விழாவாக இருந்தாலுமே வாழை மரம் கட்டுவது இதுக்கு தான்.
அப்பா இதுவா உண்மையா?
அதான் உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை.
ஐயா உண்மையா? கிடையாது.
என்ன கிடையாது?
வாழை மரம் ஏன் கட்டுறாங்க?
ஏன் ஏயா
ஏன் கட்டுறாங்க? கட்டாட்டி கீழே விழுந்துரும். ஏன் முகரம் மேல அவ்வளவு ஆசையா உனக்கு? சரி, அதையும் விடுங்க.
சரி,
இந்த பெண்கள்லாம் காலையில சாணி போடுவாங்கல்ல,
ஏய் என்ன போடுவாங்க?
அட இந்த சாணி தெளிச்சு கோலம் போடுவாங்கல்ல,
வாசல்ல சாணம் போடுவாங்கன்னு சொல்லியா? சரி,
பெண்கள்லாம் காலையில வாச தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க?
முதல்ல சாணம் தெளிப்பது எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
ஒரு மனிதன் வந்து நல்ல இடத்துக்கும் போவான், கெட்ட இடத்துக்கும் போவான்.
ம் ம் ஆ ஆ சரி.
அன்றே செய்த பாவங்கள் அன்றே தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பசுமாட்டினுடைய சாணத்தை வாசல்ல தெளிப்பது.
ஆ ஆ ஆ ஆ ஆ எதுல போடுவாங்க?
அப்படி தெளித்த பிறகு அதற்கு அடுத்தபடியாக என்ன பண்ணுவாங்க? கோலம் போடுவாங்க வாசல்ல. கோலம் எதுல போடுவாங்க? இன்னைக்கெல்லாம் அதுக்குன்னு வெவ்வேறு பொடி இருக்கு, அதுல போடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
உண்மையாகவே எதுல கோலம் போடணும் அப்படின்னா பச்சரிசி மாவுல தான் கோலம் போடணும்.
ஏன்?
ஏன் ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பச்சரிசி மாவுல கோலம் போட்டோம் அப்படின்னா எத்தனையோ எறும்புகள் வந்து அதை உண்டுட்டு போகும்.
ஆ ம் ம்
ஆக அப்ப எழுந்த உடனே எத்தனையோ ஜீவன்களுக்கு வயிறார உணவு கொடுத்ததற்கு சமமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வாசல்ல கோலம் போடுவது.
கிடையாது, கிடையாது.
என்ன ஏன் தெரியுமா?
ஏன் வாச தெளிச்சு கோலம் போடுறாங்க தெரியுமா?
ஏன்
தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
வாசல்ல சாணம் தெளிப்பது அன்றே செய்த பாவம் அன்றே போகணும்.
வாச தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க?
அதான் உண்மை.
வாச தெளிச்சு ஏன் கோலம் போடுறாங்க? கோலத்தை போட்டுட்டு வாச தெளிச்சா கோலம் அழிஞ்சு போயிடும்.
உன் அறிவுக்கு நீ என்னதான் சாப்பிடுற?
ஒண்ணுது மஷ்ரூம் மட்டையுமா இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன்.
ஏய் இல்லையா, எதை சாப்பிடுறேன்னு கேக்குறேன்.
ஆமா, சோத்தை தான் திங்கிறோம்.
சரி, உடன் பிறந்தவங்க எத்தனை பேரு?
சரி, என் பேர் வீரத்தேவன். உடன் பிறந்தது இருநூத்தி அறுபத்தி மூணு பேர்.
அது நீ எத்தனாவது ஆளு?
பெரிய ஆஸ்பத்திரியில
உன் கூட பிறந்தவங்களுக்கு நான் கேட்டேன்.
என் கூட பிறந்தது ஏழு பேர்.
ஏழு பேர் எத்தனாவது ஆளு?
நான் தான் நடுவுல, மேல மூணு.
உனக்கு மேல கீழே
கீழே மூ கீழே மூணு தான்.
பார்த்து கூட சும்மா பார்த்து கூட சொல்லு, ஒன்றும் அவசரம் இல்லை. நடுவுல நடுவுல சரி, மேல மூணு பேர் கீழே மூணு பேருன்னு சொன்னீங்களே, உனக்கு முன்னாடி பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஒரே ஒரு நல்ல எலும்பு. ஆ ம் எனக்கு முன்ன எனக்கு முன்னாடியா?
எத்தனை பேரு? ஆ
எனக்கு முன்னாடி பிறந்தவங்க மூணு பேர்.
உனக்கு பின்னாடி உனக்கு பின்னாடி பார்த்துட்டு சொல்லு, பாரு பாரு.
எனக்கு பின்னாடியும் தான் பிறந்தாங்க மூணு பேர்.
என்னையா சொல்ற? உனக்கு முன்னாடி பின்னாடிமா?
ம் சரி சரி.
அதனால உன்னை இழைச்சிட்டாங்களோ?
ஆ ஆ
சரி, முன்னாடி பின்னாடி சொன்னீங்களே, உனக்கு முன்னாடி பிறந்தாங்களா இல்ல உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தாங்களா?
அது திருச்சி பைபாஸ் வழியா பிறந்தாங்க. ரொம்ப முக்கியம் இல்லப்ப
இல்லையா? யாருக்கு முன்னாடி பிறந்தாங்க? உனக்கு முன்னாடியா இல்ல உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
எங்க அம்மாவுக்கு தான்.
உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க உனக்கு என்ன வேணும்?
ஆ
உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க உனக்கு என்ன வேணும்?
ஆ கொழுந்தை வேணும், அண்ணன் வேணியா?
டேய் ஏய், உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க உனக்கு அண்ணனா வேணும்?
ஆ
தாய் மாமே வேணும்.
எப்படி
என்ன உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா
எங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா எப்படி வரும்?
தாய் மாமையில வேணும்? என்னப்பு தாய் மாமன் தானே வேணும்?
யார் சொன்னா?
நான் சொல்றேன், உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தது தாய் மாமா வேணும், அப்புறம் அண்ணங்கிற.
இல்ல கிடையாது. பெரியப்பா வேணுமா? ஆனா நான் இந்த காசை வாங்கிட்டு போய் உழ வச்சு திங்கணும். சரி போகட்டும்.
சரி, அதெல்லாம் ஒரு பெருமாக இருக்கட்டும்.
ஆ
உள்ள ஏதோ சத்தம் கடிச்சு.
என்ன கேட்டுச்சு?
சோன்
சோனு கேட்டிருக்காது, சொருன்னு இல்லை கேட்டிருக்கோம்.
இல்லையா? சோனு தான் கடிச்சு.
ஆமா, ஆளோட சோ போட்டது என் தங்கச்சி வள்ளி. ஆளு குள்ளி வள்ளி வந்திருக்கியா?
தங்கச்சி வள்ளியா? என்னையா உடல் பிறந்த ஒரு ஏழு பேர், ஏழு பேருமே ஆண்கள் அப்படின்னு சொன்ன எடுத்து சொல்றீங்களா?
எடுத்து வளர்த்த பிள்ளை. ஆ வள்ளி.
பேரு வள்ளியா?
ஆ வந்திருக்கு
வள்ளியா? ஏய், வந்திருக்கா வல்லையா?
வள்ளி.
வல்லையா?
வள்ளி
இல்லையா வந்திருக்கா வல்லையா?
என்னால எனக்கு உடம்புக்கு சரியில்லை.
இல்லையா வந்திருக்கா வல்லையான்னு கேட்கிறேன்.
வந்திருக்கு. ஏன் தனியாயம் பண்றீங்க? வந்திருக்கு வள்ளி.
பேரு வள்ளியா?
வல்வே பொழந்துருவேன் அப்புறம். வள்ளிங்கிற அப்புறம் வள்ளியா வள்ளியான்ட்டு என்ன?
நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பேரு பேரு இல்லையா?
சிலுக்கு சுமிதா.
அவங்க பேர் என்ன? உன் தங்கச்சி பேரு?
என் தங்கச்சி பேர் வள்ளி.
பேரே வள்ளியா? இல்ல பேரே வள்ளினா எப்படி நீங்க சொல்லுவீங்க?
உன் வாத்தியார் யாரு?
இல்லையா பேரே வள்ளினா எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க?
காணக்குறவர் கண்மணி என்ன வரும் சொல்லுவோம்ல,
சரி சரி.
அது மாதிரி கனகவேங்கை பூங்குருத்தி என்று சொல்லக்கூடிய எனது தங்கை வள்ளி.
ஓ, அப்ப உங்க தங்கச்சி தான் வள்ளியா?
நான் உன்னை விட நிரம்ப படிச்சவன், நான் பொழந்துருவேன் அப்புறம்.
ஏ இல்லையா கேக்குறல. சரி, அதோட இன்னொரு சத்தம் கேட்டுச்சு.
ஆ என்ன அது என் ஆளு.
இன்னொரு சத்தம். ஏய், அதுக்கே நீ வைக்கப்படுற பூ வச்சிருக்க. சரி, உங்காலும் சொன்னீங்களே, உங்கால நான் பார்க்கலாமா?
என்ன செய்ய போறீங்க?
பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க செய்ய வேணாம், அதுவே செஞ்சிடும்.
ஆ ஏய் இல்லையா, நாங்கள் கொஞ்சம் ரொம்ப நேரம் செய்யக்கூடிய ஆளு நாங்க.
யாரு நீங்க?
ஆ இல்லையா, நாங்கள பார்த்தாலே புண்ணியம் இல்லையா?
உடம்ப பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே புண்ணியம்.
நீங்க நீங்க எல்லாம் பார்த்தாதான் புண்ணியம்.
ஆமா, பார்த்தாலே புண்ணியம். ஆமா.
நானே எங்க மாமனும்
என்ன ஏன் ஓடுற சொல்லு?
சரி விடுங்க.
சரி, இப்போ உங்க கூப்பிட போறீங்கல்ல, கூப்பிட்டு எப்படி விட்டுட்டு போயிருவியா இல்ல இருந்து கூட்டிட்டு போவியா?
ஏன் வேணாம் விளக்க பிடிச்சிக்கிட்டு நிக்கவா?
இல்ல இப்ப எப்படி கேக்குறேன்.
ஏன் என்ன செய்ய போறீங்க அந்த பிள்ளைய?
ஏ இப்படி இப்படி அப்படி செய்வேன், ஒரு நாள் செய்வேன்.
அந்த பிள்ளை குனிஞ்சா
ஆ ஏய் நான் செஞ்சு பழக்கமியா?
ஓடும்போது எப்படி செய்ய முடியும்? சரி சரி, ஏன் சாமி இங்கே வாங்க.
ஆ கேளியா, இது சப்ததாள கட்டைன்னு பேரு.
இன்னொரு விஷயம், இந்த இது என்ன கையில் வச்சிருக்குது? என்ன கட்ட?
அப்படின்னா என் பாட்டுக்கு அடிக்கக்கூடிய கட்டை.
ஓ உங்க பாட்டுக்கு அடிக்காதீங்க, உடம்பு இங்கே கொண்டாங்க பார்ப்போம்.
என் பாட்டுக்கு தான் நான் அடிப்பேன். இது எதுக்கு உனக்கு?
சும்மா பார்ப்போம் கொண்டாங்க.
ஏ இது எதுக்கு உனக்கு?
ஐயா இதுதான் சப்தநாத கட்டையா. எவன் வீட்டில் கதவு புடிய பிடிங்கிட்டு வந்தேன்னு தெரியல.
ஏய்
சரி இது வச்சிருக்கீங்கல்ல, நான் ஒரு வேலை சொல்றேன் செய்றீங்களா?
ஆமா, என்ன வேலை?
நம்ம ஊருக்குள்ள ஆட்டுக்குட்டி தெரியுதான்.
ஆ சரி,
ஒரு ஆட்டுக்குட்டியை காய அடிச்சா ஐம்பது ரூபாயா, ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா.
அதுக்கு ஏய் உன் வாயில வச்சு கடி.
இது என்ன சாமி?
மகதியாள் என்று பேரு.
ஆ ஆ
மகதியாள் என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடிய இசைக்கருவி.
இது ஆ சத்தம் வருமா?
ஆமையா, மீட்டணும் அப்படின்னா செவிக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும்.
இதா எங்க வாசிக்க பார்ப்போம்.
ஆமையா. ஏய் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
எத்தனை ஊர்ல ஏமாத்துறீங்க? வர்ற நாரதர் எல்லாமே அந்த செவனேந்தாயா போட்டிருக்காங்க. பேசும்போது மட்டும் பாரு புடுக்கு புடுக்குன்னு தூக்குது.
எங்கேயுமே ஏமாத்துற பழக்கமே எனக்கு கிடையாது.
சரி வாமா சொப்பன சுந்தரி.
இது வாயா.
ம் ஆ சரி.
நீ எத்தனையோ பேர்கிட்ட கேட்டிருக்கலாம், அவங்க மீட்டாம போயிருக்கலாம். இங்க வரு, நான் மீட்டு எப்படி இருக்கு மட்டும் இங்க வாயா.
ஆ ஆ
கீழே வை, கீழே வாயா.
இங்க ஒரே உப்பு கக்கிது.
ஏய்
ஆமா வாமா சொப்பன சுந்தரி.
இப்ப மீட்டுனது உனக்கு கேட்டுச்சா கேட்கலையா?
நல்லா கேட்டுச்சு கேட்டுச்சு.
கேட்காது.
ஆ என்ன கேட்கும்?
என்ன கேட்டுச்சு உனக்கு? உனக்கு எத்தனை அறிவு? ஆறு அறிவு.
ம் என்ன?
இதனுடைய தன்மை என்ன தெரியுமா? ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு இதனுடைய இசை கேட்க.